தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை ஐயா அவர்களும், சிறப்போடு தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மாண்புமிகு சானா முரசொலி ஐயா அவர்களும், அவர்களோடு இணைந்து பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு என் அசோக் குமார். மாடு அடைச்சாலும் தண்ணி ஊத்தினாலும் அபதாரம் தடை விதிக்கப்படும் என்பதை பணிவன்பு. விளம்பர வண்டியில ரெண்டு பேரும் உட்கார்ந்து, பொறுப்பாளர் ஒண்ணு ஒரு ஆள், விளம்பரதாரர் ஒரு ஆள். கந்தப்பையா வணக்கம் ஐயா. மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார்களாம் நிக்கட்டும், பொறுமையா செயல்படுங்க. தென்னங்குடி ராஜா மாப்பிள்ள மாவட்ட அமைச்சர் பெருமகனாரு கொடி அசைச்சு போட்டா எடுத்ததுக்கு பிறகு அடி.
திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் அசோசியேஷன் சார்பாக எல்லாம் வல்ல நீலகண்ட அமைச்சர்களும் வைக்க இருக்கிறார்கள். கொடியசைத்து பார்வைக்கு கொடுங்க. பெரிய மாட்டுக்கான வண்டி பந்தயத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய சாரதி, உதவி சாரதிகள், இந்த பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. மற்ற பொறுப்பாளர்கள் யாராவது கொஞ்சம் மேலே சீக்கிரம் வாங்க. இந்த பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. போங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் சாரதி, உதவி சாரதிகளை இருக்கிறோம். பங்கேற்றக்கூடியவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கூட்டினதுக்கு அப்புறமா தான் வண்டி விடணும். மாநில பார்வையாளர்கள் கவனத்துக்கு ஓரம். ஏதோ நாம் அவசரம் மாடு கூட்டுங்க.
பார்வையாளர்களே ஓரா.
போடு பாட்டு.
மைக் வண்டி இல்ல. லைட்டிங் பிரச்சனையா இருக்குதா?
போய்க்க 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 ஓட்டு ஓட்டு போய்க்க போய்க்க ஏ போய்க்க. லைட்டிங் சரியான பிரச்சனையா இருக்குப்பா. ஓ பார்த்து போய்க்க போய்க்க. அண்ணா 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 நான் பூக்கொல்லை நாலாவது. வேணாம் வேணாம் போய்க்க போய்க்க மாடு செட்டில் வந்து போய்க்க. நான் மோகனை ஓட்டுற மாதிரி எந்த மாடு? எந்த ஒரு மாடு? முதல் மாடு கடம்பூர், இரண்டாம் மாடு அவனியாபுரம், மூன்றாம் மாடு உறுதிக்கோட்டை, நாலாவது மாடு பூக்கொல்லை. போய்க்க போய்க்க ஓட்டுருக்கு. வெயில் சரியான வெயில் தான். அண்ணா அண்ணா இங்கே போகணே அண்ணா.
வெயில் சுல்லுன்னு இருக்குப்பா.
ஏ வழி விடு வழி விடு ஜீப். ஓகே நீங்க போ அண்ணா, இங்க வாண்ணே. அண்ணா நாங்கள் போய்க்கிறோம் வாங்கண்ணே. அண்ணா பல பல பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், சும்மா இருங்க. நீ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தா போதும். அண்ணா முன்னாடி வாங்கண்ணே, நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் வாங்க. அண்ணா நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோண்ணே, எல்லா பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. போய்க்க போய்க்க. மீண்டும் முதலாக கடம்பூர் இளைய ஜமீன்தார், இரண்டாவது அவனியாபுரம். பைக்கு போட்டு தொல்லை பண்ணுறாங்கப்பா. ஓர எடு ஓர எடுத்தா பின்னாடி போய்ட்டுறோம். நிப்பா நிப்பாட்டு. வே லைட்டிங் பிரச்சனையா இருக்கு, சாவடிக்கிறாங்களா? முன்னாடி காணாம இப்போ மாடை அந்த சைடு வைத்தா பின்னாடி ரெண்டு மாடை விடு, இந்த ரெண்டு மாடை விடு, எல்லா மாடையும் காமிச்சிடணும். ஓகே ஓகே முட்டியேனா கதை முடிஞ்சிச்சு நமக்கு. ஓகே ஆடாறு வண்டி போயிட்டு போயிட்டு அவ்வளோதான். ஓகே
போய் கையில் வையே மாடு மாற
பைய கவனமா சைடு. அண்ணா யாரும் மாடு பிடிக்காதே. முன்னாடி போய்க்கிறேன். இந்த போயிடுறேன், முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
ஓ ரெண்டாம் மாடு முன்னாடி
அவ்வளவுதான். அப்படியே சென்டர்ல வை. பைக் பூரா வாங்க முன்னாடி.
அப்படியே அப்படியே முன்னாடி
பைக் வா, பைக் வா, பைக் வா. கமிட்டி முன்னாடி வா. போங்க முன்னாடி. பைக் போ. காரை குறையா, காரை குறை. நான் நீ யாருனே அடிக்காத, நான் சொல்றதெல்லாம் கேட்டு ஓட்டிக்க. பைக் போ. அண்ணா வாங்க, விழா கமிட்டி வந்துருங்க. பைக் வாங்க முன்னாடி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. ஓட்டியும் கற்கமங்கலம் மகி கார் போட்டும் லேசா போட்டும். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja. Amaravathi Pudur Velukrishnan Ammal. அண்ணே பைக் உங்களை தான் சொல்றேன், இப்படி வாங்கன்னு பந்தயத்தை கெடுக்காதீங்க சொல்லிட்டேன். கார் போட்டும்னே, கார் போட்டும்னே. அஞ்சாம் மாட்டை சேர்த்து விடுங்க. என்னையா அப்படி பண்றீங்க? வேகத்துல அட்வான்ஸ் போய்க்கலாம். வேகத்துல அட்வான்ஸ் போய் ஏத்துறேன். போகலாமா? முதமாடு மதுரை இருக்கா? நாலாவது சொல்லாதீங்க. பைக் வாங்கயா, வாங்கயா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
போய்க்க
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja Karpaiya.
இன்னும் கொஞ்சம் போய்க்க
கவனம் கவனம்.
போய்க்க போய்க்க.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja car போட்டு பைக் போங்கயா. அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் தென்னங்குடி ராஜா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார் எஸ் ஆர் எம் நபியாபான். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் களத்தூர் கணேச தேவர் நினைவாக கண்ணன். மொத்தம் ஒன்பது வெட்டிகள், அதுல நாலு மாடு தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கற்கமங்கலம் மகி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja. Amaravathi Pudur Velu.
கிருஷ்ணன் அம்பலம் தென்னங்குடி ராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. மூன்று களத்தூர் கணேசத்தேவர் நினைவாக கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் சுந்தரபாண்டியன். முதலாமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi Raja இணைந்து. ரெண்டாம் மாட்டுக்கு முன்னாடி உள்ள பைக்கு அண்ணே கமிட்டி நீங்க பண்றது நல்லா இருக்காது, இது பந்தயமா அது? நீங்க பாருங்க பைக்க நாலு பரிசு இருக்கா இல்லையா? என்னன்னே அப்படி இப்படியே ரெண்டு மாட்டுக்கு முன்னாடி உள்ள பைக்க
பைக்கை பாரு.
ராஜா என்ன பையன் இங்கிட்ட திருப்பி லெப்ட் ஓரங்கட்டுங்க, ஆறு அடிச்சு டக்கு லெப்ட் ரைட்ல விடு, ரைட்ல விடு.
கொடியா? அதுவும் கொடி வந்துருச்சு. கொடியை சுத்தணும்.
நாலு பரிசு இருக்கு. பச்சை கொடியில வரிசை கட்டிக்கங்க.
பெரிய பார்த்து சுத்துங்க. முன்னாடி மாடு வரும் பாத்துக்க. முன்னாடி மாடு பார்த்துக்க.
மாடு
பார்த்து பார்த்து வளைஞ்சிக்க.
கார் போட்டுங்க, மாட்டை வரிசை கட்டுங்க, லட்சுமண மாட்டை வரிசை கட்டுங்க. நின்னுக்கப்பா, பச்சை கொடி தாண்டியா நின்னுங்கயா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு லட்சுமண மாட்டை வரிசை கட்டு, மாட்டை வரிசை கட்டு.
பார்த்து பார்த்து வள அங்கிட்டு வள.
வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க. தண்ணி ஊத்தாதியா,
முன்னாடி இன்னொரு மாடு வருது.
தண்ணி ஊத்தாதியா, அறிவிக்க மாட்டா பேர் சொன்னா கேளுங்க. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, ஜீப்பு கிடக்கு கவனம். முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர். மொத்தம் நாலு பரிசு இருக்கு. கார் போயிட்டு லேசா. மாடு தனியா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
பைக்கை ஓரம் கண்டாதானே. வாங்கண்ணே வாங்கண்ணே.
தயவு செய்து இந்த பைக் என்னையா பண்ற?
இப்படி யாரும் பண்ணா இல்லையா? பண்ணுங்க கொஞ்சம். என்ன மாமா அது?
சிவகங்கை என்ன பின்னாடி மாடெல்லாம் காட்ட முடியாது போலயே, என்ன எப்படி வருது?
எஸ் கே ஆர் மோகன் சாமி தூத்துக்குடி மாவட்டம் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja.
ஆ சிவகங்கை மாவட்டம்லாம் தெரியுமா? ஐயோ பின்னாடி மாடை காமிச்சதான் தேவையில்ல. இப்போ யார் முன்னாடி வராது தெரியாம இருமா இல்லையா? இப்படி வராங்க.
முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja. என்னதாயா வேணும் இதுக்கு மேல? நான் என்ன சொல்றேன்? தமிழ்ல கூட திட்டிட்டேன். ஒண்ணு இப்படி கேட்டுக்கிட்டே போனா இல்லையா? ரொம்ப மோசம் பண்றியப்பா. அப்படியா போகணுமா இல்லையா? பரிசு இருக்கா இல்லையா? என்னையா இந்த கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் இதுவே இல்லையா? கார் போட்டுமுனே, கார் போட்டும். முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கார் போட்டும்னே எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. kottaiyur ganesan காக்கமங்கலம் வண்டி ஓட்டுற மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Thennangudi Raja இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே புது. முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
பின்னாடி மாடே காணல.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam கார்போட்டுமியா தென்னங்குடி ராஜா இணைந்து தற்பொழுது மூன்றாவதாக உறுதி கார்போட்டு கார்போட்டுமியா கார்போ கார்போ மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் எஸ் ஆர் எம் நதியா பானு, கீழக்குடிப்பட்டி வர்ஷன் பழனி குமார்.
அரை கிலோமீட்டருக்கு மாடே இல்லத்தா. மாடு தெரிஞ்சா பின்னாடி எதையோ போயிட்டு வந்துடலாம். எதையுமே காணாம பைக் இவ்வளோ தொல்லை பண்றாங்களப்பா.
என்ன பண்ணி என்ன நடந்தா inpu வரணும் வீட்டுக்கு
முதல் கொடி எடுத்து மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
அதான் யாரு
கோட்டையூரை சார்ந்த கணேசனா K Pudupatti K S P கணபதியா? எங்க பாப்பா பைக்கு கூப்பிடுவானே, கார் போனே வீடியோ அட்வான்ஸ் வாங்கி மாடு ஓட்டுறாங்க. தம்பி போன்ல உன்னை எடுக்க சொன்னாங்க.
ஏய் ஏய் போயா,
ஆளு மண்டை இங்க போய் அப்புறம் கேமரா இதுக்கா வச்சிருக்காங்க.
ஏய்
அவர் பையன் செல்ல முடியும் முதல்ல.
போய்க்கதா போய்க்கதா வாழ விட்டுறாங்க. போய்க்க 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 போய்க்க.
ஓட்டிக்கிறங்க. அவனியாபுரமா கடம்பூரா, அவனியாபுரமா கடம்பூரா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja.
கருப்பு குதிரை பழைய வரத்து வருது தான்,
முதல் கொடியெடுத்து முதலாவதாக தற்பொழுது முதலாவதாக
பழைய தாவல இருக்கு பாரு. போய்க்க போய்க்க ரைட்டா போய்க்க.
முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் எஸ் பி எஸ் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் தென்னங்குடி ராஜா இணைந்து கார் போயிட்டே இருக்கணுமே, போய்கிட்டே இருக்கணுமே. அண்ணே வீடியோ எடுக்க விடுங்க. கமிட்டி இப்படி வந்தா என்னங்க, ஏனே இப்படி பண்ற? வீடியோ அட்வான்ஸ் வைங்க, வீடியோ அட்வான்ஸ் வைங்க, மாடு ஓட்டுறாங்க, கார் போயிட்டே இருக்கட்டுமியா. முதமாடு கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi Ilaval Raja இணைந்து. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. வாங்கப்பா, என்னப்பா இப்படி பண்றீங்க? கொஞ்சம் அட்வான்ஸ் வைங்க. மாடு ஓட்டினாலும் வீடியோ அவங்க ஓட்டணுமா இல்லையா? முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi மாவட்டம் அவனியாபுரம். கார் போட்டு, கார் போட்டு, மாடு ஓட்டுறா, கார் போ, கார் போ, வீடியோவா, கார் போ, கார் போயா. கடம்பூர் அவனியாபுரமா மிச்சமில்லாத ஓட்டு, அனல் பறக்கிற ஓட்டு. கே புதுப்பட்டி ksp கணபதியா, Kottaiyur கணேசனா? தலை சிறந்த மாடுகள், சிறமை மிக்க சாரதிகள். எங்கே பாப்போம்? மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வீரபாண்டிய கட்ட பொம்மனின் கோட்டையா, மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja.
ஏ ஏ போய் தொலைடா டேய்,
ஒண்ணு முன்னாடி போங்க, இல்ல பின்னாடி வாங்க, ஏதாவது பண்ணுங்கடாப்பா.
சாவு அடிக்கிறாங்க அப்பா.
ஏன் அப்படி பண்றீங்க? கார் போயிட்டே இருக்கணுமையா, குறைக்க வேண்டாம்.
பைக்கை மூணாவது மணி லாஸ்ட் வரையும் காட்டவே இல்லையேத்தா.
மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
சாவு அடிக்கிறாங்க ஓட்டு.
முன்னாடி போங்கடாப்பா.
ஏதோ பண்ண போறாங்க. எப்படி மாடெல்லாம் மாறும்?
கார் போட்டுமே, கார் போட்டுமே, லேசா மாடு ஓட்டுறாங்க. மீண்டும் முதலாவதாக கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். கார் லேசா போ, கார் லேசா போ, வீடியோவா விளையாட்டா இருக்காத, மாடு ஓட்டுறாங்க.
இவங்க போனா அதில் தொலைஞ்சு போறாங்களா?
நீங்க ஓட்டினா தான் வீடியோ ஓட்ட முடியும், வீடியோ ஓட்டினா தான் மாடு ஓட்ட முடியும். என்னதான் சொல்றீங்க? கண்டிப்பான முறையில சாவி எடுக்க சொல்லிடுறேன், நீ மரியாதை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக யூடியூப் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அவங்களுக்கு. நீங்க ஒரே மாதிரி சென்டரா வச்சு ஓட்டுங்க. கார் போட்டும்னே, கார் போட்டும்னே, கார் போட்டும்னே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதமாடு கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Thennangudi Ilaval Raja இணைந்து. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன். முதமாடு கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். ksp கணபதியா, Kottaiyur கணேசனா? மிச்சமில்லாத தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா? வீரபாண்டிய கட்ட பொம்மனின் கோட்டையா மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டையா? மிச்சமில்லாத ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கடம்பூர்.
அஞ்சாறு மாட்டம் இதான் கடைசி பந்தயமா இருக்கும் போல.
கார்போ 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 பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. அண்ணே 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 இங்க வந்துருங்கண்ணே. அவர் கைய கைய காட்டுறாரு, இங்க வந்துருங்க. பைக் சைடுல வராது, வந்துருங்க, இங்க வந்துருங்க.
கூட்டம் ஜாஸ்தி.
மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja. மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja. Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi Ilaval Raja இணைந்து கார் போட்டோம்.
போய்ங்க போய்ங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா கடம்பூரா? பைக் வாங்க பைக் வாங்க, மாடு ஓட்ட விடுங்க, பைக் வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi Ilaval Raja இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy.
கடைசி வரையும் ஒழுங்கா எல்லா மாடையும் காமிக்க விட மாட்டாங்களே. சரண தப்பனா மரணம்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja car போட்டும்.
நான் அரை கிலோ அரை கிலோமீட்டர் தான்
அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் தென்னங்குடி இளவல் ராஜா இணைந்து அவனியாபுரமா கடம்பூரா? அவனியாபுரமா கடம்பூரா? இதாயா ஓட்டு. கார் போட்டும்னே கார் போட்டும்னே வீடியோ வாங்கினேன். மீண்டும் முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. அண்ணா அண்ணன் வந்திருக்க, இப்படி வந்திருக்க.
அண்ணா அண்ணா போங்க அண்ணா, கொஞ்சம் முன்னாடி போங்க அண்ணா, போங்கண்ணா.
கே ஆர் மோகன் சாமி குமார்.
எலியா ஓட்டில் வந்து அண்ணா பண்றியா அப்படி?
கடம்பூர் இளைய ஜமீன்தார் S V S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. Bike வந்து தொலையா நாசமா போக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கடம்பூரா அவனியாபுரமா? கடம்பூரா அவனியாபுரமா? கணேசனா K Pudupatti K S P கணபதியா? Car போட்டு கார் போட்டு கார் போட்டும்.
காரி மழை வர. ஐயோ ஐயோ,
மிச்சமில்லாத ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Thennangudi Ilaval Raja.
Lorry மாடு துடிக்குது போ.
பெரிய மாடு வந்தாச்சு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
இந்த கேப் வச்சுங்க, இந்த கேப் வச்சுங்க, அவதான் போயிடலாம்.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Thennangudi Ilaval.
திரும்பியாச்சு, வண்டி வந்துருச்சு. ஓரம் ஓரம் அண்ணே, அந்த water service கிட்ட கொஞ்சம் ஓரமா போங்கண்ணே.
மாடு வர்றது ஓட்டிக்கிறீங்க நல்லா. பைக் வாங்க, பைக் வாங்க, கார் போட்டுமே, கார் போட்டு காரை குறைக்காது, போயிட்டே ஏரியா. கார் போ, கார் போ. முதமாடு அவனி முதலாவதாக கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். முதலாவதாக கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja. முதமாடு கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Thennangudi Ilaval Raja இணைந்து இரண்டாவதாக அவனியாபுரம்.
போய்க்க போய்க்க, விரட்டு விரட்டு வைக்கல, விரட்டு விரட்டு,
கார்வோ கார்வோ கார்வோ. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதமாடு கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம்.
போய்க்க போய்க்க
முதமாடு கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம்.
போய்க்க போய்க்க, ஓட்டு.
கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு Kadambur S P S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார்.
போச்சியா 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 போச்சியா, போய்க்க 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 போய்க்க, போ போ போ, ஓராண்டு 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 ஓராண்டியா ஓராண்டு போச்சியா, எல்லாம் போச்சியா.
ராமண்ணே, இந்த வெற்றியாளர்களை நோட்ல எழுதுறவங்க சீக்கிரம் வாங்கண்ணே மேடைக்கு. அப்பா ராமப்பா சீக்கிரம் வாங்க. இதுவரை பெரிய மாட்டுல ரெண்டு.